நம்முடைய தேவனை போல எவரும் இல்லை. பல விதத்தில் அவருடைய அன்புக்கு ஈடிணை எதுவும் இல்லை. அவருடைய உண்மைத்தன்மை, அவரை போல யாரும் அன்பானவங்க கிடையாது. அதே மாதிரி அவரை போல உண்மை உள்ளவர் யாருமே கிடையாது. வாக்கு மாறாத தேவன். அன்பின் நிமித்தமாய் வாக்குத்தத்தத்தை கொடுக்கிறார். உண்மை நிமித்தமாய் அந்த வாக்கை காப்பாற்றுகிறார், அந்த வாக்கை நிறைவேற்றுகிறார். என்ன மாதிரி ஒரு தேவன் பாருங்க. பேதுரு சொல்றாரு, மேன்மையும் அருமையுமான, மிக மேன்மையும் அருமையுமான வாக்குத்தத்தங்களை நமக்கு அளிச்சிருக்கிறார். அந்த வாக்குத்தத்தங்களை வைத்து வைத்து திவ்ய சுவாபமே அடையலாம் அப்படின்றாரு. திவ்ய சுவாபத்துல பங்குள்ளவர்களாய் நாம ஆகலாம் என்று சொல்கிறார். We can partake of the divine nature through the promises, great and precious promises of God. தேவன் எவ்வளோ வாக்குத்தத்தங்களை கொடுத்திருக்கிறார் நமக்கு, யோசித்து பாருங்க. அவர் பாட்டு இஷ்டத்துக்கு நமக்கு வார்த்தை கொடுத்துட்டார். வாக்கு மாறாத தேவன் வார்த்தையை கொடுத்து விட்டார். சில நேரம் அவருடைய வாக்குத்தத்தங்களை வாசிக்கிறப்போ எனக்கு எப்படி தோணும்னா, ஏன் ஆண்டவரே இது சொன்னீர், தேவையா உமக்கு இது தேவையா, எனக்கு இப்படி வாக்கு கொடுக்கணுன்றத உமக்கு அவசியமா, நீர் தேவன், நான் ஒரு சாதாரண மனுஷன். என்னமோ தெரில, நம்மளை அவ்வளோ நேசிக்கிறாரு, அவ்வளோ அன்பின் நிமித்தமாய் வாக்குத்தத்தத்தை கொடுத்துட்றாரு. சொ-, சொன்னதை செய்யும் அளவும் நான் உன்னோட இருப்பேன், உன்னை கைவிட மாட்டேன்றாரு. அவர் சொல்லிட்டதுனாலே செஞ்சிருவாரு. அன்பு கூர்ந்ததுனால சொல்லிட்டாரு, இப்ப சொல்லிட்டதுனாலே செய்யாம விடவே மாட்டாரு. ஆகவே வாழ்க்கையில என்ன வந்தாலும் நாம சோர்ந்து போகக்கூடாது. திரும்ப திரும்ப அவருடைய வார்த்தைக்கு தான் போகணும். அதுதான் நம்முடைய போஷாக்கு, அதுதான் நம்மளை தொடர்ந்து பலப்படுத்தும். என்ன நடந்தாலும் அவருடைய வாக்குத்தத்தத்தை விட்டுறக்கூடாது. நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று சொன்னார். அதை புடிச்சுக்கோங்க. இந்த அடுத்த பாடல தான் சொல்லுது, சோர்ந்து போகாதீங்க. வாக்கு பண்ணினவர் மாறிடார், அவர் உண்மை உள்ளவர், அவர் நிறைவேற்றுவார்.